அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம், அதை நான் நைட்டு தான் வந்து பார்த்தேன். சரி பேசலாம் அப்படின்னு நினைக்கும் போது பேச டைமில் நம்ம சேனல் விஜய் டெலிவிஷன் சைடே இருந்து ஒரு சூப்பரான விஷயம் வந்து ஒன்று பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா சீரியலுக்குமே வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. நேற்றுக்கு வந்து குழந்தைகள் தினம் இல்லையா, அதுக்கு வந்து சீரியலை எல்லாருமே வந்து இந்த ஏஐ யூஸ் பண்ணி வ செம்மையாக வந்து அதை அழகாக வந்து எடிட் பண்ணி நமக்காக கொடுத்துருந்தாங்க. அது சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்தது. நான் ஃபோட்டோ கூட போஸ்ட் பண்ணியிருந்தேன். அவ்வளோ அழகாக இருந்தது. அது எப்படி ஒவ்வொரு டைமில் வந்து ஒவ்வொரு டெக்னாலஜி வளர வளர எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். அவங்க இந்த மாதிரி இவங்களுக்கும் சேர்ந்து அவங்களுக்கு இவங்க சில்ட்ரன்ஸ் தானே சேனலுக்கு வந்து அவங்க அந்த அந்த மாதிரி திங்க் பண்ணி அவங்க வந்து அழகாக வந்து எடிட் பண்ணி இந்த ஏஐ யூஸ் பண்ணி போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து இன்னொரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பூங்காற்று திரும்புமாவை தூக்கி அவங்க வந்து மூணு மூணு மணிக்கு போட்டாங்க. அது அங்கே இருக்கிற மகளே என் மருமகளை தூக்கி ஆறு மணிக்கு போட்டிருக்காங்க. பூங்காற்று திரும்புமா வந்து இப்போ கரண்ட்டில் வந்து கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி அந்த டிஆர்பி வந்து கொஞ்சம் அவங்க டூ டூ பாயிண்ட் ஃபைவுக்கு மேலே தான் அவங்க வந்து எடுத்திருந்தாங்க. அதே டிஆர்பி தான் வந்து இவங்களும் வாங்கியிருந்தாங்க, மகளே என் மருமகளே. அதுவுமே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்கு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. ஏன் இது ரெண்டையும் சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ரெண்டு சீரியலுமே டிஆர்பி பொறுத்த வரைக்கும் கரெக்டான டைம் தான். அதாவது நல்ல டிஆர்பி தான். மூணு மணிக்கு மகளே என் மருமகளே வாங்கின டிஆர்பியும் நல்ல டிஆர்பி தான். ஆறு மணிக்கு வாங்கின பூங்காற்று திரும்புமாவும் கரெக்டான டிஆர்பி தான், சரிங்களா. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே சேஞ்ச் பண்ணி தூக்கி அந்த பக்கம் இந்த பக்கம் போட்டிருக்காங்க. அது இனிமேல் எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான். இப்போது மகளே என் மருமகளே கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. எல்லாமே வந்து சூப்பராக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போகிறாங்க அப்படின்னு. ஆனால் வந்து டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் டிஆர்பியில் ஏதாவது சேஞ்ச் வருமா அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த இந்த வீக்கில் ஃபுல்லாக நம்ம பார்த்தா மட்டும்தான் அது வந்து நமக்கு தெரிய வரும், சரிங்களா. ஆனால் பூங்காற்று திரும்பமாக தூக்கி போட்டிருக்காங்க. அவங்க அந்த டைமில் என்ன ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படின்னு எப்போவுமே வந்து முத்தழகு சீரியல் வந்து அவங்க வந்து அந்த டைமில் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் அவங்க ஃபேன்ஸ் இருப்பாங்க அப்படின்னு தூக்கி போட்டிருக்காங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல, பார்ப்போம் எது எப்படியோ. ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு மகளே மருமகளே ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஆறு மணி இதில் வந்து போட்டிருந்தாங்க அந்த சீரியலில், காதல் சீரியலில். அதுக்கப்புறமா வந்து நீ நான் காதலில் வந்துட்டு போட்டிருந்தாங்க இல்லையா. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்தழகையும் தூக்கி மூணு முப்பது போட்டிருக்காங்க. அவங்க ஆல்ரெடி மூணு முப்பது. அதே ஹீரோயினி ரெண்டு பேரும் ஒரே டைமில் போடலாம் அப்படின்னு நினச்சி தூக்கி போட்டிருப்பாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதை பற்றியும் பேசலாம், சரிங்களா? நம்ம மகாநதியை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க. அதை எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கதையே வந்து புதுசாக வந்து வேறு மாதிரி கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். அது எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னு ப்ரொமோ, சண்டே ப்ரொமோ தான் எப்போவுமே ஹைலைட்டை ஹைப்பை கொடுக்கும். அந்த டைமில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம அடுத்தடுத்து அதை பற்றி பேச முடியும். அடுத்த வீடியோ ஒரு நல்ல வீடியோ இருக்குது, அதை தான் ஃபஸ்ட்டு போ போடலாம்னு நினச்சேன். சரி, இந்த ப்ரொமோ வந்தது வந்ததா, சரி இதை பற்றி பேசிடலாம் அப்படின்றதுக்காக தான். அடுத்த வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான விஷயம் இருக்குது, அதை நான் உடனே அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். எப்போவுமே வந்துட்டு லட்சுமி பிரியா சுவாமி சம்மந்தமாக வந்து நம்ம அடிக்கடி போட்டுட்ருக்கோம். அதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறத நீங்கள் நீங்கள் தான் இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கிட்டுருக்கீங்க, பார்த்து.